Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. 1 நாளாகமம் 11ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். நான் இதை செய்யாதபடிக்கு என் தேவன் என்னை காத்து கொள்ள கடவர். 1 நாளாகமம் 11ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். பரிசுத்த வேதாகமத்தில் தாவீதை பற்றி நாம் படித்திருக்கிறோம், நிறைய அறிந்திருக்கிறோம். தாவீதை போல கர்த்தருடைய அபிஷேகம் நமக்கு வேண்டும், கர்த்தருடைய வழி நடத்துதல் நமக்கு வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம், தேவனிடத்தில் வேண்டுகிறோம். கர்த்தர் தன்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவன் தாவீது என்று ஏன் சொன்னார் என்று யோசித்து பார்த்தால் அநேக காரியங்கள் அதில் வெளிப்படும். அதில் ஒரு காரியம் என்னவென்றால், தாவீது அரணான ஒரு இடத்தில் இருந்தான். அப்பொழுது பெலிஸ்தரின் தாணையம் பெத்லகேமில் இருந்தது. தாவீது பெத்லகேமின் ஒலிமுக வாசலில் இருக்கிற கிணற்றின் தண்ணீரின் மேல் ஆவல் கொண்டு, என் தாகத்திற்கு கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வருகிறவன் யார் என்றான். அப்பொழுது யாசோபியாம், எலெயேசர், அபிசாய் என்ற 3 பேர் பெலிஸ்தரின் பாளையத்திற்குள் துணிந்து புகுந்து போய் பெத்லகேமின் ஒலிமுக வாசலில் இருக்கிற கிணற்றிலே தண்ணீர் மோண்டு தாவீதினிடத்தில் கொண்டு வந்தார்கள். ஆனால் அவன் அதை குடிக்க மனதில்லாமல் அதை கர்த்தருக்கென்று ஊற்றி போட்டு, நான் இதை செய்யாதபடிக்கு என் தேவன் என்னை காத்துக்கொள்ள கடவர், தங்கள் பிராணனை எண்ணாமல் போய் அதை கொண்டு வந்த இந்த மனுஷரின் இரத்தத்தை குடிப்பேனோ என்று சொல்லி அதை குடிக்க மாட்டேன் என்றான். ஆம், கர்த்தருக்கு முன்பாக உண்மையாய் உத்தமமாய் மனச்சாட்சியோடு அவர்கள் தன் விருப்பத்தை நிறைவேற்ற எடுத்துக்கொண்ட பிரயாசத்தை எண்ணி நன்றியோடு நடந்து கொண்டான். எனக்கு பிரியமானவர்களே, நாமும் ஒரு சில சிறிய காரியங்களுக்காகவும் பெரிய காரியங்களுக்காகவும் மற்றவர்களுடைய உதவியை நாடி இருக்கிறோம். மற்றவர்களும் நமக்கு பல சூழ்நிலைகளில் பல விதங்களில் உதவிகள் செய்திருப்பார்கள். அவைகளை நினைத்து பார்க்கிறோமா? அல்லது பற்பல சூழ்நிலைகளின் காரணமாக அவர்களுக்கு எதிராக கூட இருக்கிறோமா? சிந்திப்போம். நமக்காக நமக்கு உதவி செய்யும் பொருட்டு யார் பிரயாசப்பட்டு இருந்தாலும் அவர்களுடைய முயற்சியையும் உதவியையும் நாம் ஒரு நாளும் மறவாமலும், அவர்களுக்கு எந்த விதத்திலும் எப்பொழுதும் மனமடிவு உண்டாக்காமலும், அவர்களுக்கு எதிரடையான காரியங்களை செய்யாமலும் அவர்களை கனம் பண்ணுவது கர்த்தருக்கு பிரியமானது. இதன் மூலமாக கூட கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். மேலும் பிறர் நமக்கு செய்யும் சிறு உதவி கூட கர்த்தரின் திட்டத்தையும் சித்தத்தையும் நிறைவேற்றிட கருவியாக பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். எனவே நமக்கு நன்மை செய்தவர்களுக்கு நாம் எந்த விதத்திலும் தீங்கு செய்யாதபடி தேவன் நம்மை காத்துக்கொள்வாராக.
ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மையே எங்களுடைய அடைக்கலமாக பெலனாக கொண்டுள்ள எங்களுடைய வாழ்க்கையில் பிறர் எங்களுக்கு செய்திருக்கிற சிறு உதவிகளை கூட நீர் அறிந்திருக்கிறபடியால் அவர்கள் எங்களுக்கு செய்த உதவியை எந்நாளும் நாங்கள் நினைத்து எக்காலத்திலும் அவர்களுக்கு எதிரடையாக சொல்லாமல் அவர்களுக்காக ஜெபிக்கவும் அவர்களுக்கு உதவி செய்யவும் கூடிய ஆசீர்வாதத்தையும் கிருபையையும் கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்கின்ற யாவரும் நன்றி அறிதல் உள்ள இருதயத்தையும் உதவி செய்கிற இருதயத்தையும் அவர்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டும் என ஜெபித்து வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.